Hi friends, welcome trending option. பார்க்க அப்படின்னா நம்ம தனுஷ் அண்ணாவோட குபேரா திரைப்படம் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ ஜூன் 20 நம்ம தனுஷ் அண்ணாவோட குபேரா திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிங்டம் சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படம் மே 30 வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க விஜய் தேவரகொண்டா திரைப்படம் வந்து. ஸோ அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் கூட இருக்கக்கூடிய ஒரு கிரைசிஸ்னால அதை நாங்கள் போஸ்ட்போன் பண்ணுறோம், ஜூலை 4 வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால விஜய் தேவரகொண்டா சார் வந்து ஒரு ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா டேரக்ஷனை நடிக்கணும்னு ரொம்ப ஆசைங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அது கேட்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா தனுஷ் அண்ணா டேரக்ஷனில் விஜய் தேவரகொண்டா சார் நடிச்சா கன்ஃபார்ம் சூப்பராகவே இருக்கும். ஸோ அவர் லுக்கும் பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு படத்துக்கும் அவர் வந்து அவரோட எஃபோர்ட் போட்டு பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி அப்கமிங்கில் எல்லாமே எல்லா திரைப்படமும் நல்லா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக வந்து மாஸ் காட்டுவீங்க எல்லா திரைப்படமும். ஸோ நம்ம தனுஷ் அண்ணா ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டா சார் கிங்டம் வந்து நல்லா போட்டோம்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து கமெண்ட் பண்ணுங்கள். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ED raid, enforcement director rate ஒரு ரைடு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த ரைடு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கிரைம் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை டேரக்டர் ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் போயிட்டுருக்கு. ஸோ அந்த சால்வ் என்ன ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் அதை சொல்லிடுவாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.